இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லோருக்கும் வணக்கம் friends, welcome to AI to KL calculation. சரிங்களா, நம்ம ஏஐ கால்குலேஷன் சேனல் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு இதில் போயிட்டுருக்கு, நல்ல ஒரு guessing கொடுத்துட்ருக்கோம். சரிங்களா, இப்போ என்ன guessing பார்க்க போகிறோம் அப்படின்னா, வியாழக்கிழமை காருண்யா ப்ளஸ் அப்படின்ற குழுக்களுக்கு உண்டான guessing தான் பார்க்க போகிறோம். அதனுடைய ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா 548. லாஸ்ட் வீக் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 872 247ங்க. சரிங்களா, ஸோ 20/11/2024 அடித்த ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 429 216. சரிங்களா, இதுக்கு எப்படி மாதிரி guessing கொடுத்துன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதுக்கு முன்னாடி ஒரு சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சரிங்களா, அந்த வீடியோ பார்க்கும்போதே லைக் பட்டனை தட்டி விடுங்க. சரிங்களா, guessing பார்த்துட்டு ஒரு லைக் ஒன்று தட்டி விடுங்க. அதேமாதிரி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நம்ம யூடியூப் சேனல் லிங்க் இருக்குது இல்லைங்களா, அதை வந்து காப்பி பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப் நிறையா இருக்கும். சரிங்களா, கேஎல்டிஆர் சம்மந்தமாக நிறையா இருக்கும், அதில் போய் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சரிங்களா, அதேமாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். ஏன் அந்த வார்த்தையை சொல்கிறோம் அப்படின்னா, தெளிவாக கெஸ்ஸிங்கை புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா தான் சரிங்களா உங்களுக்கு வந்து மிஷின் நம்பர் எடுத்து கொடுக்குற கெஸ்ஸிங்கை மேட்ச் பண்ணி வின்னிங் வாங்க முடியும். திரும்பவும் சொல்கிறாங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எல்லோரும் ஸ்கிப் பண்ணி தான் பார்க்குறீங்க, அதனாலேயே உங்கள் வெற்றி வாய்ப்பு போயிடுது. சரிங்களா, எதனால் வெற்றி வாய்ப்பு இழக்கிறீங்க அப்படின்ற ஒரு விஷயத்தில் நீங்கள் பார்க்கக்கூடிய ஒரு மெயினான விஷயம் என்னென்னா ஸ்கிப் பண்ணி பார்க்குறது தான். பொறுமையாக பாருங்கள், பொறுமையாக கேளுங்க, நல்ல ஒரு வின்னிங் வரும். இந்த 216க்கு எந்த மாதிரி ஒரு guessing கொடுத்துன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா, 216க்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் போர்டில் பார்த்தீங்கன்னா நல்லாவே உங்களுக்கு தெரியும் பாருங்கள். ஏ போர்டில் 2ஆம் நம்பர் கொடுத்துருக்கோம், ஃபஸ்ட் நம்பராக கொடுத்துருக்கோம், ஹிட் ஆகிருக்கு. சி போர்டில் 6ஆம் நம்பர் கொடுத்துருக்கோம். சரிங்களா, ஏசி வந்து நம்ம இங்கே பாஸ் பண்ணி கொடுத்துருக்கு. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நல்லா 6ஆம் நம்பர் வச்சு தான் கொடுத்துருந்தோம். சரிங்களா, 8 6 7 6 புரியுங்களா, எல்லாம் பவரில் தான் போயிருக்கும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஆல் போலி நம்ம கொடுத்துருந்தோம். இதுலேருந்து 2 நம்பர் வரணும்னு சொல்லியிருந்தோம், 2 பேர் வரணும்னு சொன்னோம். ஸோ 2 6 வந்திருக்கு. புரியுங்களா, அங்கேயும் ஏசி இங்கேயும் 2 6 வந்திருக்கு.
ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஏபிசி வந்து ஒரு ஃபுல் வின்னிங் கொடுத்துருக்கோம். அதான் ஃபாலோயிங் நம்பர்னு அண்டர்லைனும் பண்ணியிருக்கோம் பாருங்கள். இப்போ காமிக்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு. சரிங்களா? 162ன்றது இப்படி வந்துட்டுருக்குங்க. 162ன்றது 216, 261 இந்த மாதிரிலாம் வந்துட்டுருக்கு. ஒரு ஃபாலோயிங் நம்பர்னு சொல்லியிருந்தோம். சரிங்களா? ஏபிசி வந்து நமக்கு ஒரு ஃபுல் வின்னிங் வந்திருக்கு. சரிங்களா? ஃபுல் வின்னிங் வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நம்ம இது பார்த்தீங்கன்னா ஒரு நம்ம எத்தனாவது வின்னிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தோட 5வது வின்னிங் கொடுத்துருக்குங்க. சரிங்களா? ஃபுல் வின்னிங் கொடுத்துருக்கோம். அது என்னன்றதை நம்ம தெளிவாக சொல்லியிருக்கோம். டவுட்டாக இருந்தால் அந்த வீடியோவில் போய் கேளுங்க. இந்த மாதத்தோட ஒரு 5வது ஏபிசி வந்து நம்ம வின் பண்ணியிருக்கோம். சரிங்களா? 4 வின் பண்ணியிருந்தோம். 2 நாளைக்கு முன்னாடி வீடியோ போடுறப்ப நேற்றே தான் சொன்னேன் நான், கண்டிப்பாக 5வது வின்னிங் இன்னும் 1 or 2 டேஸில் வரும்னு சொல்லியிருந்தேன். அன்னைக்கே அடிச்சிருக்கு. சரிங்களா? திரும்ப சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா பார்த்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகமாக இருக்குது, டவுட்டாக இருக்குது அப்படின்னா நீங்கள் போய் அந்த வீடியோவை கேளுங்க. ஃபுல்லாக கேட்டுட்டு வந்து கமெண்ட் பண்ணுறதா இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் சரி பண்ணுங்கள். ஏன் நம்ம வராத இதை ரிசல்ட்டில் வராத நம்ம guessing கொடுக்காத எதையுமே நம்ம பேசுகிறது இல்லைங்க. என்ன வருதோ என்ன வருதோ அதுதான் சொல்லுவோம் நம்ம. சரிங்களா? இப்போ அடுத்த நாளுக்கு உண்டான guessing பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த நாள் பார்த்தீங்க அப்படின்னா so single board A board பார்த்தீங்கன்னா 8901 வந்திருக்கு. பி போர்டில் பார்த்தீங்கன்னா 6903ன்னு இருக்குது. சி போர்டில் பார்த்தீங்கன்னா 40382ன்னு இருக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் தெரியும், எல்லா போர்ட்லையும் 0 இருக்கும், 4 இருக்கும், 8 இருக்கும், 3 இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும் 0 3 0 3 அந்த மாதிரி இருக்குங்க. அந்த மாதிரி நீங்கள் ஒரு பேர் பிக் பண்ணலாம். சரிங்களா? நம்ம கொடுத்ததில் அதிகப்படியாக வந்த நம்பர் தான் வரும்னு தெளிவாக எப்பயுமே சொல்லியிருக்கேங்க. ஸோ உங்களுக்கு வந்து அந்த மாதிரி ஒரு நம்பர் நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாங்க. இதில் பார்த்தீங்கன்னா இதில் 3 நம்பர் நான் மார்க் பண்ணுறேன். எப்பயுமே மேலே இருக்கிற 3 நம்பர் தான் நம்ம மார்க் பண்ணலனாலுமே நீங்கள் மேலே இருக்கிற 3 நம்பர் நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? மார்க் பண்ணலினாம நம்ம சொல்கிற விஷயம் அதுதான். சரிங்களா? சில டைம் நம்ம வந்து மறந்துடுவோம், வீடியோ ஸ்பீடாக போகிறதுக்காக விட்டுருவோம். ஸோ அதுக்காக சொல்கிறோம். சரிங்களா? சி போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 4ஆம் நம்பர், சரிங்களா, ஒரு 3ஆம் நம்பர், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு 8, சரிங்களா, 8 0 அங்கே விட்டுறேங்க. ஸோ அது விட்டுறேன் அப்படின்னா என்னென்னா இம்பார்ட்டன்ட் கிடையாது. நம்ம சிங்கிள் போர்ட் ஃபார்முலாவில் அது வந்திருக்கு. மிஷின் நம்பரில் ஏதாவது ஒரு நம்பர் அடிச்சிச்சுன்னா 0 நம்பரை ஏற்றிக்கோங்க நீங்கள். சரிங்களா? இது இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் சிங்கிள் போர்டு அமைஞ்சிருக்கு. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஏபிபிசி ஏசி பார்த்தலாம். ஏபிபிசி ஏசி பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு 12 21ங்க. சரிங்களா? அதை மட்டும் வாயில சொல்லிடுறேன் நான். 12 21 நிறைய நம்பர் நம்மளால் கொடுக்க முடியாது, திருப்பி வைக்கிறது உங்களோட விருப்பம். அதேமாதிரி 11 99, அதேமாதிரி 84 24 20ங்க. அதேமாதிரி 94 69 64. இந்த 64 66 94 இந்த பேர் நிறைய இருக்கும். சரிங்களா? திருடியில் அந்த மாதிரி தான் இருக்குது. அந்த மாதிரி வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம். 88 87 57ங்க. அதேமாதிரி 66. சரிங்களா? அதான் கீழே எழுதிக்கிறேன் பாருங்கள், 66 68 இந்த மாதிரி தாங்க ஏபிபிசிஎஸ் அமைஞ்சிருக்கு. கண்டிப்பாக 2 செட்டு பாஸ் ஆகுங்க. நேற்று சொன்ன மாதிரி சொல்கிறேன். 2 செட்டு அப்படின்னா நமக்கு ஆல் போர்டு எல்லாமே நமக்கு கிளியர் ஆகிற மாதிரி பாஸ் ஆகும். அப்போ வந்து திருடி தட்டி தூக்குவோம். சரிங்களா? ஸோ இப்போ ஆல் போர்ட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஆல் போர்ட் பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்கும்போது லைக் பட்டனை தட்டி விடுங்க, சரிங்களா? ஏன்னா கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். நம்ம 5 வின்னிங் கொடுக்குறோம். போன மாதம் வந்து நம்ம ஒரு 9 வின்னிங் கொடுத்துருக்கோம் அப்படின்னா அதெல்லாம் ஒரு பெரிய விஷயம். ஏபிசி வந்து ஒரு மாதத்துக்கு எவ்வளோ கொடுக்குறோன்னா மற்ற சேனல் எங்கேயாவது கொடுத்தாங்கன்னு நீங்கள் எடுத்து எனக்கு சொல்லுங்கள், சரிங்களா? இந்த அளவுக்கு சக்ஸஸ் ரேட்டில் கொடுக்குறாங்க அப்படின்னா நீங்கள் சொல்லுங்கள், அந்த சேனல் நம்மளும் ஃபாலோ பண்ணிக்கலாம். அதுக்காக சொல்கிறோம். நம்ம மற்ற சேனல் நான் குறை சொல்லிங்க, எல்லாம் அவங்கவுங்களோட எஃபர்ட் போட்டு கொடுக்குறாங்க. நம்ம எடுத்து கொடுக்குற மெத்தோடு, ஹார்ட் ஒர்க் பண்ணி எடுத்து கொடுக்குற மெத்தோடு வந்து ஃபார்முலாவும் யூஸ்ஃபுல்லாக இருக்குது, நல்லா ஹிட் ஆகிட்டு இருக்கு. அதை பயன்படுத்திக்காங்க, அதுக்காக சொல்கிறோம், சரிங்களா? அதுக்காகவாவது நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். எப்படியும் guessing பார்க்குறீங்க, பார்க்கும்போது ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டு பாருங்கள். அதே மாதிரி உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? ஏன்னா நல்ல ஒரு வின்னிங் டெய்லியுமே வின்னிங் கொடுத்துட்ருக்கோம். ஒரு மாதத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா மொதல் 2 கொடுத்துருந்தோம், 3 கொடுத்துருந்தோம், அடுத்து 9 வந்துச்சு, இந்த மாதம் 5 கொடுத்துருக்கோம். இன்னும் டைம் இருக்குது 10 நாள், மினிமம் ஒரு 2வது கொடுப்போம். அப்போ பார்த்தீங்க அப்படின்னா மாதத்துக்கு ஒரு 5 மேலே ஒரு ஏபிசி கொடுக்குறோம், 20க்கு மேலே வந்து 2D win பண்ணி கொடுக்குறோம். அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் கொஞ்சம் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அந்த சப்போர்ட்டை லைக் மூலியமாக தெரிவிங்க. ரெண்டாவது ஒன்று, அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதேமாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப் எல்லாத்துலையும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும், சரிங்களா? நம்ம யூடியூப் சேனல் லிங்க் எடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. திரும்ப சொல்கிறாங்க, ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்க மட்டும்தான் உங்களுக்கு guessing தெளிவாக புரியும். தெளிவாக புரிஞ்சால் தான் நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிக்க முடியும், சரிங்களா? இப்போ ஆல்பர்ட் பார்த்தாலும் ஃப்ரெண்ட்ஸ், ஆல்பர்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா 1 4 கொடுக்குறேன், அது கூட 8ஆம் நம்பர் கொடுக்குறேங்க. இதுலேருந்து 2 நம்பர் போர்டில் இருக்கணும். அப்படி தவறும் பட்சத்தில் இந்த 1க்கு பவர் 6ஆம் நம்பர் இருக்கணும், சரிங்களா? இப்படி தான் இருக்கணுங்க. ரெண்டும் இதில் சொல்லிட்டு நான் 3Dயே இந்த மாதிரி தான் வருது, எனக்கு இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. உங்கள் கணக்கில் அந்த மாதிரி வந்துச்சுன்னா நீங்கள் எடுத்து மேட்ச் பண்ணிக்கோங்க, சரிங்களா? இப்போ ஏபிசி 3D numbers பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். 3D number பார்க்கும்போது ஒரு 60 நம்பர், 4D number 2 வந்திருக்கு சொல்கிறேன். 243 112ங்க, சரிங்களா? 243 112, சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த நம்பர் ஒரு ஃபாலோயிங் நம்பர் தான், அதனால தான் அன்லைன் பண்ணுறேன். இந்த நம்பர் முக்கியம் தான், கீழே கொடுத்துருக்கேங்க. பட் இருந்தாலும் சொல்கிறேன், ஃபஸ்ட்டு கொடுக்குறத எப்பயுமே மேக்ஸிமம் பார்த்துக்கோங்க, சரிங்களா? முக்கியமாக இருக்கிறத நம்ம முன்னாடி எடுத்து கொடுப்போம், அதுக்காக சொல்கிறேங்க. ஸோ 4 7 5 5ங்க, 7 5 5, அதே மாதிரி 5 0 5 7, சரிங்களா? 0 5 7, அதே மாதிரி 0 95, அந்த மாதிரி பேர்லாம் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இப்போ மேலே சொல்லியிருந்தேன் நான் 112 சொல்லியிருந்தேன், அதே நம்பர் தான் மாற்றி எழுதியிருக்கேன், சரிங்களா? கீழே எழுதியிருக்கேன், கொஞ்சம் முக்கியன்றதுனால தான் அப்படி எழுதியிருக்கோம். 121ங்க, அதை தான் மாற்றி 218ன்னு எழுதியிருக்கிறேன். 639, 639 398. பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரே நம்பர் தான் சேஞ்ச் பண்ணி எழுதியிருப்போம். ஏன்னா அந்த பேர் வரதுனால 648, சரிங்களா? இந்த 48 திருப்பி 894ன்னு போட்டிருப்போம், சரிங்களா? ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா 614ங்க, சரிங்களா? 614, இதுவும் ஒரு ஃபாலோயிங் நம்பர், சரிங்களா? இதுவும் ஒரு ஃபாலோயிங் நம்பர். அண்டர்லைன் பண்ணுற நம்பர் கொஞ்சம் கண்ணு வச்சுக்கோங்க, சரிங்களா? இதுவும் ஒரு ஃபாலோயிங் நம்பர் தாங்க, சரிங்களா? இது மூணுமே ஃபாலோயிங் நம்பர் தான்.
அதனால தான் இன்றைக்கி அதில் வரும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கணும். சரிங்களா? ஃப்ரேமில் இல்லை, இப்போ வந்திருக்கு பாருங்கள். 614, 101, 666, 764. சரிங்களா? 099 இதுவும் ஒரு ஃபாலோயிங் நம்பர். சரிங்களா? எதெல்லாம் ஃபாலோயிங் நம்பரோ அதெல்லாம் நம்ம அன்லைன் பண்ணுறோம். அதை அந்த மாதிரி அன்லைன் பண்ணுறது திருடியே தட்டி தூக்கும். சரிங்களா? அதனால் பார்த்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 553, 884ங்க, 547. சரிங்களா? 513, 095ங்க, 057 சொல்லி இந்த ஞாபகம் இருக்குங்களா? அதே மாதிரி 095ங்க. சரிங்களா? 095. அப்போ அந்த 95 பேரோ இல்லை 05 பேரோ கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள் ஆல் போர்டில். இதை வச்சுமே நீங்கள் வந்து ஒரு 2D வந்து பிக் பண்ணி எடுக்கலாங்க. அதை நீங்கள் எந்த அளவுக்கு அந்த அளவுக்கு நீங்கள் கொஞ்சம் யூஸ் பண்ணுறீங்களோ, நான் பெருசாக இல்லை, நம்மளே எடுத்து கொடுத்துட்றோம். நீங்கள் எந்த அளவுக்கு அதில் பயன்படுத்திக்கிறீங்களோ, கொஞ்சம் எதை எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் நல்ல ஒரு வின்னிங் சக்ஸஸ் ரேட் வரும். இதெல்லாம் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுங்க. 0 இருக்குன்னு நான் சொல்லிட்டேன், மேலே எல்லா பொருளும் 0 இருக்குன்னு சொல்லிட்டேன். 8ஆம் நம்பர் சொன்னேன், 08, 05 அந்த மாதிரி கூட யூஸ் பண்ணலாம். சரிங்களா? அந்த மாதிரி இருக்குது நம்பர் 867ங்க. ஸோ அதே மாதிரி 677 ஃபாலோயிங் நம்பர், 441 ஃபாலோயிங் நம்பர். நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், முழுக்க முழுக்க 6 4 அந்த பேட்டர்ன் தான் அதிகமாக இருக்கும். சரிங்களா? அதுக்கு தான் இங்கே 6ஆம் நம்பர் வருன்றதை சொல்லியிருந்தேன் நான். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நான் திரும்ப சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்குறப்ப லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்க அப்படின்னா நம்ம யூடியூப் சேனல் லிங்க் எடுத்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப் எல்லாத்துலையும் ஷேர் பண்ணி விடுங்க. அதேமாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். ஏன் ஸ்கிப் பண்ணாமல் பார்க்க சொல்கிறேன்னா, guessing உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சால் மட்டும்தான் மிஷின் நம்பர் வந்தப்புறம் எடுத்து கொடுக்குற guessing ஐ மேட்ச் பண்ண முடியும். மிஷின் நம்பர்னால் என்ன, ட்ரையல்னா என்ன அப்படின்றத உங்களுக்கு நான் தெளிவாக சொல்லியிருப்பேன். சரிங்களா? தெரியல அப்படின்னா முன்னாடி வீடியோவில் இருக்கும், அதை போய் பார்த்துக்காங்க. எதுக்காக நம்ம மிஷின் நம்பர் guessing கொஞ்சம் அதிகப்படியாக பேசுகிறோன்னா, நம்ம இப்போ கொடுக்குற guessing மிஷின் நம்பரில் வந்துருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் கொடுக்குற guessing தான் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றதுக்காக சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? எல்லோரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.